அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். உங்கள் தலைமுறைக்கு, இந்த தலைமுறை மட்டுமில்லாமல் அடுத்து வரக்கூடிய எல்லா தலைமுறைக்கும் தரித்திரம் இல்லாமல் செல்வ வளத்துடன் ஆரோக்கியமாக ஆனந்தமாக கோடீஸ்வரராக வாழ ஆசைப்படுறீங்களா? இந்த ஆடியோல நான் இப்ப சொல்லித்தரக்கூடிய சூட்சமத்தை, தாந்திரீக சூட்சமத்தை தொடர்ந்து பின்பற்றணும். தொடர்ந்து பின்பற்றும் போது நிச்சயம் அது சாத்தியம். நம்பிக்கையோடு செய்தால் எதுவும் நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு வேண்டுகோள். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை வருகின்ற அட்சய திருதியை அன்று சுமார் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவற்றோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். அட்சய திருதியின் நாளில் நாம் உணவு தானம் செஞ்சோம்னா அதைவிட பெரிய புண்ணியம் எதுவும் கிடையாது. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொத்து சுகத்தை சேர்த்து வைப்பதை விட புண்ணியத்தை சேர்ப்பது தான் முதல் கடமையா இருக்கணும். எனவே இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிறிய நிதி உதவி செய்து பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நிறைய உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுது. உணவு தேவைகளுக்காக நிறைய பேர் எங்களை தொடர்பு கொள்றாங்க. மருத்துவ தேவைக்காக எங்களை தொடர்பு கொள்றாங்க. உங்களால முடிந்த உதவிகளை செய்யுங்க. மேலும் உங்க குடும்பத்துல பிறந்த நாள், திருமண நாள் போன்ற சந்தோஷமான நாள்லையும் இறந்தவர்களுடைய நினைவு நாள் வரும் பொழுதும் எங்களுடைய அன்ன சேவா திட்டத்திற்கு ஒருவேளை உணவு உங்களுடைய சார்பாக தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் தரப்போறேன். அந்த மந்திரத்தை காலையில் எழுந்ததும் நீங்க தண்ணீர் குடிப்பீங்கல்ல, அந்த தண்ணீர் குடிக்கிறதுக்கு முன்பாக ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா அவ்வளவு அருமையான பலன்கள் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் வாரத்தில் ஒரு நாளாவது அதை செய்யுங்க. எந்த நாளில் செய்யலாம் தெரியுமா? புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை. சரிங்களா? ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இன்னொரு கூடுதல் குறிப்பு, அப்படி தண்ணி குடிக்கும் போது அதை செம்பு பாத்திரத்தில் வச்சு குடிச்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும், இன்னும் அருமையாக இருக்கும். இன்னும் கூடுதலாக பலன் வேணும் அப்படின்னா அந்த தண்ணீரில் கொஞ்சம் துளசி இலையை போட்டு வச்சு அதன் பிறகு நீங்கள் குடிக்கிறதுக்கு முன்பாக இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசஹஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய திரிலோக்கியநாதாய மகாவிஷ்ணுவே நம. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன், எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு பார்த்து கூட சொல்லலாம், தப்பே கிடையாது. காலையில இருந்து எப்போ நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களோ தண்ணி குடிக்கிறதுக்கு முன்பாக ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு, மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு அல்லது பார்த்து படிச்சுட்டு தண்ணி குடிங்க.
நல்லதே நடக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பெருமளவுக்கு செல்வம் சேரும். தரித்திர நிலை மாறும். இந்த அற்புதமான பதிவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் அதிசக்தி வாய்ந்த தெய்வீக ஆயுதமான வேலின் ஐந்து ரகசிய சூட்சம மந்திரங்களையும் இருபத்தி ஓரு வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொள்ள ஆசைப்படுகின்றீர்களா? வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வேல் சங்கல்ப வகுப்பு தொடங்கப் போகின்றது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.